அன்பு சகோதரர், சமுதாய போராளி, சமூக போராளி காடுவெட்டி ஜே குரு அவர்களை வணங்கி என்னுடைய சிற்றுரையை துவக்குகின்றேன். மாநில வன்னியர் சங்கம் நடத்தும் சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டிற்கு தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பூத்தா அருள்மொழி அவர்களே, இங்கே வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மாநாட்டுக்குழு தலைவர் பாசத்துக்குரிய சகோதரர் மா க ஸ்டாலின் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, அன்பு சகோதரர் அன்பு சகோதரர் ஆலயமணி அவர்களே, விழா பேருரையாற்ற அமர்ந்திருக்கின்ற
கொஞ்சம் கவனிங்க. மீண்டும்
மருத்துவர் ஐயா அவர்களே,
நான் அனைவருக்கும் வணக்கம்னு ஒரே வார்த்தை முடிங்க. அவர்களை இவர்களெல்லாம் யாரும் கோச்சிக்க மாட்டாங்க, புரியுதா?
விழா மேடையிலே அமர்ந்திருக்கின்ற
அனைவருக்கும் வணக்கம்,
அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு டாக்டர் ஐயா அவர்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகின்றேன்.
வணக்கம்.
அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு பெற்றிருக்கின்றோம். அந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை வென்றெடுக்க அனைத்து சமுதாய மக்களையும் இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள், அனைத்து சமுதாய தலைவர்களையும் இங்கே ஒன்றிருக்கின்ற ஒன்றிணைத்திருக்கின்றீர்கள். அதே போல இந்த அனைத்து சமுதாயத்தையும் இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு பயன்பெறக்கூடிய அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து உங்கள் தலைமையின் கீழே வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.